அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதர்களை படைப்பதற்கு முன்பு தன்னுடைய வானவர்களிடத்தில் இந்த மனித படைப்பை படைப்பது குறித்து அவன் பேசிய பேச்சுக்களும் அதற்கு வானவர்கள் அளித்த பதிலும் அந்த பதிலுக்கு அல்லாஹ் சொன்ன மறுமொழியும் திருமறை குர்ஆனில் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களிடத்தில் சொல்லுகிறான், வைது கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா. நான் இந்த பூமியில் ஹலீஃபாவை படைக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் சொன்னான். பெரும்பாலும் இந்த ஹலீஃபா என்கிற சொல் ஆட்சி தலைவரை குறிப்பதற்கு நடைமுறையில் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இடத்தில் அல்லாஹ் பயன்படுத்துகிற ஹலீஃபா என்கிற சொல் ஆட்சி தலைவரை குறிப்பதல்ல, பிரதிநிதி என்று பெரும்பாலும் மொழிபெயர்க்கிறார்கள். அந்த மொழிபெயர்ப்பும் அதற்கு நெருக்கமானதில்லை. மாறாக இந்த ஹலீஃபா என்பது எதை சொல்லுகிறது என்றால், ஒரு தலைமுறைக்கு தொடர்ந்து வருகிற அடுத்த தலைமுறை. நான் உன்னை படைக்க போறேன், அது அதுக்கு அடுத்து ஒரு தலைமுறையை படைக்கும், அது அதுக்கடுத்து ஒரு தலைமுறையை உருவாக்கும். இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக வளர்ந்து வருகிற ஒரு படைப்பை நான் படைக்கப் போகிறேன். அல்லாஹ் ஒரு ஜோடியை படைக்கிறான், அந்த ஜோடியிலிருந்து அடுத்த பிள்ளைங்க பிறப்பாங்க, அவங்க அவங்க பிள்ளைங்க பிறப்பாங்க, அவங்களுக்கு அவங்க பிள்ளைங்க பிறப்பாங்க. இந்த மாதிரியாக தொடர்ந்து வருகிற படைப்பை அல்லாஹ் ஹலீஃபா என்கிற சொல்லில் பயன்படுத்துகிறான். அப்போ ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு தலைமுறைக்கு அடுத்து இன்னொரு தலைமுறை அப்படின்னு படைக்கிற ரப்புல் ஆலமீன் அந்த அடுத்து வரக்கூடிய தலைமுறையின் பண்புகளை, நடவடிக்கைகளை, ஒழுக்க வாழ்வை, அவர்களின் கொள்கையை, இறை நம்பிக்கையை இவற்றையெல்லாம் வளர்த்து உருவாக்கி செம்மைப்படுத்துகிற பொறுப்பை முந்தைய தலைமுறையின் கையில் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நம்ம எளிமையாக புரிந்து கொள்கிற நிலையில் பேசுவதாக இருந்தால், ஒவ்வொரு பெற்றோரும் தம்முடைய பிள்ளைகளை அவர்கள் உருவாக்குவதில் மிக முக்கியமான பொறுப்பை பெற்றோர் கையில் கொடுத்துருக்கான் அல்லாஹ். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. பூமியில பிறக்கிற எல்லா குழந்தைகளும் இயற்கை முறையிலேயே, இயற்கை வழியிலேயே பிறக்கின்றன. ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி வ யுமஜ்ஜிசானிஹி. அந்த குழந்தையின் பெற்றோர் தான் அந்த குழந்தையை யூதராகவோ கிறிஸ்தவராகவோ நெருப்பு வணங்கியாகவோ அவர்களை உண்டாக்கி விடுகிறார்கள், மாற்றி விடுகிறார்கள். அப்போ அந்த குழந்தைகளுடைய மாற்றத்தில் மிக முக்கியமான பங்கு பெற்றோருக்கு தான் இருக்கிறது என்பது நாம் எல்லோரும் தெரிந்த ஒரு செய்தி தான். அப்ப நாம அந்த குழந்தை வளர்ப்பை எந்த அளவிற்கு கவனம் எடுக்கிறோம், குழந்தைகள் விஷயத்திலே அடுத்த தலைமுறையை உருவாக்குகிற அவர்களை ஒழுக்கமுள்ளவர்களாக, இறை நம்பிக்கையுடையவர்களாக, இஸ்லாமிய கோட்பாடுகளை செயல்படுத்தக்கூடியவர்களாக அவர்கள் உண்டாக வேண்டும், வளர வேண்டும் என்பதிலே எவ்வளவு அக்கறை காட்டுகிறோம் என்பதை ஒவ்வொரு பெற்றோரும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஏனெனில் மிக முக்கியமாக வழங்கப்பட்டிருக்கிற பொறுப்பு. எல்லா மனிதனும் பொறுப்பாளிதான். குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் என்ற ஆயத்தை, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர், உங்கள் பொறுப்புகளை பற்றி நாளை மறுமையில் கேள்வி கேட்கப்படுவீர்கள். அப்ப நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு, அடுத்து வரக்கூடிய தலைமுறையை, அதனுடைய எதிர்காலத்தை, அதனுடைய மறுமையை தீர்மானிக்கிற அளவிற்கு அவர்களை உண்டாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கிறது. அதுல சில நேரங்களில் நம்ம உண்டாக்குறது சரியா இருக்கலாம், அவர்கள் அவர்களுடைய காலப்போக்கில் மாறி போகலாம். அல்லது சில நேரங்களில் நாம தவறாக உண்டாக்கி இருக்கலாம், அவர்கள் தங்களுடைய அறிவை கொண்டு அவர்கள் சீர்பெற்றுக் கொள்ளலாம். அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பார்ப்பட்டது. எதிர்காலத்தில் அல்லாஹ் அதற்குரிய கூலியை நமக்கு தருவான். ஆனாலும் கூட அதுல கவனம் எடுத்து அதை சீர் செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து அதை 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 கவனமாக செய்ய வேண்டிய வேலை நமக்கு இருக்கிறது. ஆனா பெரும்பாலும் அதில் நம்ம அசட்டையா இருக்கிறோம். பெரும்பாலும் இன்றைக்கு குழந்தை வளர்ப்பு, அடுத்த தலைமுறையை உண்டாக்குறது அப்படிங்கிறது அது ஒரு விஷயமாவே இல்லை. சாதாரணமா திருமணம் ஆகுது, சில வருடங்கள்ல குழந்தைகள் பிறக்குது, எல்லோரும் போல அவங்களுக்கு உணவளிக்கப்படுகிறது, அவர்களுக்கு உடை கொடுக்கப்படுகிறது, அவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல நல்ல உயர்தரமான வசதிக்கு ஏற்ப பொருளாதாரம் எவ்வளவு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பெரிய ஸ்கூல்ல சீட்டு வாங்கி பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துல சேர்க்கப்படுகிறது, அவ்வளவுதான். அதை தாண்டி ஒரு பெரிய அளவுல கவனம் எடுத்து செய்யக்கூடிய வேலைகள் ரொம்ப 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 குறைவான மனிதர்களிடம் மட்டும்தான் பார்க்க முடியுது. ஆனா எல்லா நேரங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் நீங்க கவனம் எடுக்கணும் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு வலியுறுத்துறான். குழந்தை வளர்ப்பு அவ்வளவு சாதாரணமா நீங்க நினைச்சிடாதீங்க. ஏன்னா அது நாளைக்கு உங்களையும் பாதிக்க போகிறது, உங்க பிள்ளைங்களை மட்டும் பாதிக்க போறது இல்லை. நாளை மறுமையில சில பேர் வந்து சொல்லுவாங்களா, நரகத்துல கிடக்கிறவங்க யாரெல்லாம் எங்களை வழிகெடுத்தவங்களுக்கு 2 மடங்கு வேதனை நீ கொடு, நாங்க அவங்க சொன்னாங்கன்னு இப்படி எல்லாம் வாழ்ந்துட்டோம், அவங்க சொன்னதை கேட்டு நாங்க இப்படி இருந்துட்டோம், நாங்க இப்படி கெட்டு போனதுக்கு நாங்க காரணம் இல்லை, எங்களுக்கு முந்தி இருந்தவங்க தான் காரணம், எனவே அவர்களுக்கு நீ 2 மடங்கு வேதனை, எங்களுக்கு ஒரு வேதனையை தந்தா எங்களை வழிகெடுத்ததுக்கான வேதனையை சேர்த்து அவங்களுக்கு கொடு அப்படின்னு நாளை மறுமையில நமக்கு எதிராகவே நம்முடைய பிள்ளைகள் பிரார்த்திக்கிற ஒரு துர்பாக்கியமான நிலை உண்டாகிவிடும். மறுமை வாழ்க்கையை பாழாயிரும் அப்படின்னா அப்ப எவ்வளவு கவனம் எடுக்கணுங்கிறத யோசிக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த உலக வாழ்க்கையும் பல நேரங்கள்ல பாழாகிவிடும். உலக வாழ்க்கை எப்படி பாழாகிறது? முதிய பருவத்தில் நீங்க பாக்குறோம், எங்க பார்த்தாலும் முதியோர் இல்லங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. முதியோர் இல்லங்கள் அதிகரிப்பதின் பின்னணியில என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, அந்த குழந்தைகள் தங்கள் பெற்றோர்களை பராமரிப்பதற்கு தயாராக இல்லை. முதிய பருவத்துல அவங்க ஒரு பெரிய சுமையா அவங்களுக்கு தெரியுறாங்க. இந்த பிள்ளை இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுல குடும்ப சந்தோஷமா இருக்க முடியல, நம்ம மனைவி மக்களோட நிம்மதியா வாழ முடியல, எது எடுத்தாலும் தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் இருக்கிறாங்க, இந்த ஆட்கள் நம்ம வீட்டுல வச்சா நம்ம சந்தோஷம் கெட்டு போயிரும்னு சொல்லிவிட்டு தன்னை கஷ்டப்பட்டு பெற்றெடுத்து வளர்த்த ஆளாக்கிய பெற்றோர்களை நடுத்தருவில் விட்டு விடக்கூடிய சூழலை பார்க்கிறோம். அப்ப நடுத்தருவில் விடுறாங்கிற அந்த அளவுக்கு ஒருத்தன் கல்லஞ்சக்காரனா உண்டாகிறான்னா அதை உண்டாக்கியதன் பின்னணியில பெற்றோர் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். சிறு வயதிலே அவங்களுக்கு போதிக்க வேண்டிய நீங்க போதிச்சீங்களா? ஒருவேளை போதிச்சு அதற்கு பிறகு அவர்கள் மாறி போனார்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய விதி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அதை தாண்டி நாம போதிக்கிற வேலையை நம்ம செஞ்சோமா?
அதுக்கான முறையான வேலைகளை நாம கவனம் எடுத்தோமா அப்படின்னா பெரும்பாலும் கவனம் எடுக்க கடைசி நேரத்துல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், இழப்புகளும் துன்பங்களும் ஏற்படுகிற நேரத்துல தான் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் செய்யாம போயிட்டேனே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சாதாரணமா ஸ்மூத்தா வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நமக்கு தெரியவே மாட்டேங்குது. உதாரணமா அந்த டைட்டானிக் கப்பலை பத்தி நிறைய பேசுறாங்க, நம்ம எல்லாம் பல தடவை கேள்விப்பட்டிருப்போம். டைட்டானிக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பிரம்மாண்டமா அந்த காலத்துல சொல்லவே முடியாதுங்கிற அளவிற்கு ரொம்ப ரொம்ப பெரிய கப்பலை தயார் பண்ணுனாங்க. இன்றைக்கு இருக்கிற நவீன கப்பல்களோடு போட்டி போடுகிற அளவிற்கு எல்லா கட்டமைப்புகளையும் உள்ளடக்கிய ஒரு கப்பலாக அந்த கப்பலை உண்டாக்குறாங்க. 2000 பேர் மேல செல்லக்கூடிய ஒரு வசதி அந்த கப்பலை உண்டாக்குறாங்க. ஒவ்வொரு அறைகள், அறைக்குள்ள பாத்ரூம் செட்டிங் செய்யறாங்க, நீச்சல் குளங்களை வைக்கிறாங்க, மதுபான விடுதிகளை உண்டாக்குறாங்க, ஆடல் பாடல் கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்குரிய வசதிகளை செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படி எக்கச்சக்கமான வசதிகளோடு இன்னையிலிருந்து 100 ஆண்டுகளுக்கு பின்னாடினா பாத்துங்க, அன்னைக்கு இப்படி எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லி இன்னைக்கு செய்யறது சாத்தியம், இன்னைக்கு செய்யறது ரொம்ப சாதாரணம். இன்னைக்கு அதை விட பல மடங்கு பெரிய எத்தனையோ கப்பல்கள் உண்டாக்கப்பட்டு உலா வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் இன்னையிலிருந்து 100 வருஷத்துக்கு பின்னாடி இந்த மாதிரியான டெக்னாலஜி வாய்ப்பு எதுவுமே இல்லாத காலகட்டத்துல அவ்வளவு பிரம்மாண்டமான கப்பலை செஞ்சாங்க. உலகம் முழுவதும் அதற்கு விளம்பரம் கொடுக்கப்பட்டது. எல்லா உலகத்திலும் இருக்கிற எல்லா பகுதி மக்களும் அந்த கப்பலை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அதனுடைய பயணத்திற்காக வேண்டி போட்டி போட்டாங்க. இவ்வளவு பிரம்மாண்டமான இவ்வளவு வசதிகள் உள்ள அந்த வசதிகளை பக்கம் பக்கமாக அன்றைக்கு இருந்த மீடியாவை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் விளம்பரம் கொடுத்தாங்க. அதுல இருந்து எல்லா செய்திகளையும் வர்ணிச்சாங்க. இத்தனை அறைகள் இருக்கிறது, இப்படி நீச்சல் குளம் இருக்கிறது, இப்படி மதுபான விடுதி இருக்கிறது, இது மாதிரி நேரத்தை செலவிட லைப்ரரி இருக்கிறது, அது இருக்கு, இது இருக்கு, இது இருக்குன்னு எல்லாத்தையும் சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கே இப்படி எல்லாம் செஞ்சிருக்கிறாங்கப்பா, எப்படி செஞ்சிருப்பான் பாரு அப்படின்னு மூக்கில விரல் வைக்கிற அளவுக்கு பேசப்படுகிறது. ஆனால் கடைசியில அது மூழ்கியதற்கு பிறகு இதெல்லாம் ரொம்ப அந்த டைட்டானிக் கப்பலை பற்றிய ரொம்ப வேல்யூபிளான நம்மை பிரமிக்க செய்கிற இன்ஃபர்மேஷன் தகவல்கள் என்று நாம் எல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கே நடந்த அந்த பிழைக்கு பிறகு என்ன பேசப்படுகிறது, அது கப்பல் மூழ்கியதற்கு பிறகு என்னவெல்லாம் பார்க்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தா, அவர்கள் அந்த கப்பலை துவக்குவதற்கு முன்பாக கப்பல் ஏதேனும் விபத்திற்கு உள்ளானால் அந்த விபத்திலிருந்து தன்னை காத்துக்கொள்வது எப்படி என்பதற்கான வகுப்புகளை, பாடங்களை நடத்துகிற அமர்வை 4 முறை அவர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள். 4 முறையும் ஏதோ காரணங்களை சொல்லி சொல்லி இல்லை இல்லை இன்னைக்கு முடியல, வேற வேற வேலைகள் வந்துருச்சு, அதனால உங்களுக்கு வகுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு 4 முறையும் அந்த வகுப்புகள் கேன்சல் ஆகி போயிடுது. கடைசியில என்ன, சரிப்பா இப்ப என்ன அது சாதாரணமான கப்பலா இது, அப்படி எல்லாம் ஒரு பெரிய பாதிப்பு வந்துடவா போகுது, பாதிப்பே வராத மூழ்கவே மூழ்காத அவ்வளவு பெரிய ஸ்ட்ரக்சரை அவங்க உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க, ஏறு அப்படின்னு எதை பத்தியுமே கவலைப்படாம வண்டியில ஏறி எல்லாம் போயிட்டாங்க. இப்ப சொல்லுங்க, இவர்கள் 600 அறைகளை கொண்டிருந்தது என்று சொல்வது பெரிய முக்கியமான செய்தியா? அதுல உள்ள மதுபான கூடங்களை பற்றி வர்ணிப்பது ரொம்ப முக்கியமான விஷயமா? அங்க இருக்கிற நீச்சல் குளத்தை பற்றி வர்ணிப்பது முக்கியமான விஷயமா? அல்லது அங்கே இருக்கிறவர்களுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டால் அந்த விபத்திலிருந்து தன்னை காத்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு பயிற்சி அளித்திருக்க வேண்டும் என்பது முக்கியமான செய்தியா?
அது ஸ்மூத்தா போய் சேர்ந்து இருந்துச்சுன்னா இது செய்தியே இல்லை. அது மூழ்கின உடனே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன கேட்ட யார் எல்லாருமே சொல்லுவோம், இதெல்லாம் முதல்ல சொல்லி கொடுத்துருக்கணும். பிரச்சனை வரும்போது எப்படி தப்பிக்கிறது சொல்லி, அது இன்னைக்கு சொல்றோம், அன்னைக்கு சொல்லியிருப்போமா? அன்னைக்கு சொன்னார்களா? உலகம் சொல்லிச்சா? சொல்லலையே. ஏன் சொல்லல? அப்ப மூளை வேலை செய்யல. இருக்கிற பாசிட்டிவ் மட்டுமே பார்த்துட்டு போயாச்சு, நெகட்டிவ் தாட்ஸ், இதுல உள்ள எதிர்மறை என்ன, பிரச்சனை என்ன, சிக்கல் என்ன, சிக்கலை தீர்க்கிற வழி என்ன, அதை பத்தி யோசிக்கவே இல்லை. ஒரு சாவி, ஒரு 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 பைனாகுலார் வச்சிருந்த சாவி, பைனாகுலாரு ஒரு ரூமுக்குள்ள வச்சிருக்கிறாங்க அந்த கப்பல்ல. அந்த ரூமுடைய சாவியை அவர்கள் தவற விட்டு விடுகிறார்கள். அது ஒரு சாதாரண செய்தியாகத்தான் இருக்கிறது எப்போ கப்பல் ஓடிக்கொண்டே இருக்கிற பொழுது. ஆனால் கப்பல் மூழ்கிய பிறகு என்ன ஆகுறது அப்படின்னு கேட்டா, இந்த பைனாகுலர் ரூம் சாவியை தொலைச்சு விட்டானுவ, அது மட்டும் இருந்துருச்சுன்னா, ஏன்னா பைனாகுலர் வச்சுதான் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி கிடையாது. இப்ப தூரத்துல ஏதும் பனிமலைகள் வருகிறதா அப்படிங்கிறத இந்த மாதிரியான பைனாகுலர் வச்சு பார்த்து கண்டறிந்து தங்கள் திசையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுக்கான அது மாதிரி ஒரு சிக்னல் இருக்குது, ஏதோ நம்ம தூரத்துல என்னமோ தெரியுது, அது பனிமலையா என்னன்னு பார்க்கணும், அது மேகமூட்டமானு பார்க்கணும், உடனே ரூமை துற பைனாகுலரை தேடுவோம்னு சொல்லிட்டு பைனாகுலர் ரூமுக்கு போனா ரூமுக்கு சாவியை காணும். சரி, பைனாகுலர் வச்சிருக்க ரூமு சாவியில இப்ப என்ன பெரிய மேட்ரா அப்படின்னு அன்றைக்கு இப்ப சாதாரணமா இருந்துச்சு. எப்போ கப்பல் ஓடிக்கொண்டிருந்த பொழுது. கப்பல் மூழ்கிச்சுன்னா பண்ணுவான பிறகு அந்த ரூம் எவ்வளவு முக்கியமான மேட்ரு, பைனாகுலர் அந்த ரூம் சாவியை தொலைப்பானா பயப்படாது, மத்த எந்த ரூம் சாவியும் தொலைச்சிருக்கலாம், இந்த ரூம் சாவியை தொலைக்க கூடுமா? இன்னைக்கு அது ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஆனால் அன்றைக்கு அப்ப எப்பொழுதுமே நமக்கு இழப்புகளும் துன்பங்களும் வந்ததற்கு பிறகு அதுல அப்பதான் நமக்கு பாடம் வருது, அறிவு வருது, எது முக்கியமானது நம்ம வாழ்க்கையில, எது தேவையானது, எது அத்தியாவசியமானது, எதை மிஸ் பண்ணவே கூடாது. அந்த அடி விழுகிற நேரத்துல இதைத்தான் மிஸ் பண்ணிருக்க கூடாதுன்னு நமக்கு புரியுதுல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அடி விழுறதுக்கு முன்னாடியே நமக்கு பாடம் நடத்துறார். முக்கியமானது இது, இதை நீ பாத்துக்க, எது எது எல்லாம் முக்கியமானது, எது எது எல்லாம் முக்கியமற்றது என்று அல்லாஹ் சொல்லுகிறானோ அதை நாம் அலட்சியப்படுத்துகிறோம். எப்பொழுது நமக்கு புத்தி வருகிறது? நாம் அப்படிப்பட்ட ஒரு இழப்புக்கு ஆளாகி நாம் பெரியவர்களாக மாறி நாம் முதுமையிலே தள்ளாடி நம்முடைய பிள்ளைகள் நம்மை பார்க்க மாட்டேன் என்று நம்மை தெருவிலே தள்ளுகிற நேரத்தில் அன்னைக்கே பிள்ளைங்களுக்கு மத்த அந்த வீட்டு பிள்ளைய பாரு, தாத்தா அப்பாவையும் அம்மாவையும் எப்படி தங்க தட்டுல வச்சு தாங்குறான், என் பிள்ளை இருக்கிறானே அப்படின்னு முதுமையில் உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருக்கிறோம். அப்படி புலம்பு கூடாது என்று சொன்னால் சிறு வயதிலே பிள்ளையை எப்படி பார்க்கணுமோ பாரு, என்ன சொல்லிக் கொடுக்கணுமோ சொல்லி கொடுத்தோமா? பெற்றோரை குறித்து, பெற்றோராகி நீங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவது குறித்து மார்க்கம் சொல்றோம். என்ன சொல்லுவோம்? அத்தா அம்மா சொல்றது கேளு, உனக்காக வேண்டி நிறைய செலவு பண்றேன், உனக்காக வேண்டி கஷ்டப்படுறேன், எப்ப பார்த்தாலும் இதே புலம்பல். இதை தவிர வேற எந்த அறிவார்ந்த செய்திகள், இரையச்சம் சார்ந்த செய்திகள் வீட்டிலே பேசப்படுகிறதா? பிள்ளைகளுக்கு அச்சமூட்டவும் அறிவுரை சொல்லவும் நான் பயன்படுத்துகிற ஒரே ஆயுதம் என்ன? நான் கஷ்டப்படுறதெல்லாம் உங்களுக்கு தானப்பா, கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். இப்படியே சொல்லி சொல்லியே இன்னைக்கு ஒரு தலைமுறை தொழிலுக்கு செல்வதே பெரிய கஷ்டம் நினைக்க ஆரம்பிச்சிட்டான்.
இன்னைக்கு தொழிலே கஷ்டம்னு பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. அதனால தானே Tamil மற்ற மாநிலங்களை விட தமிழகம் அதிலே வேகமாக போய் கொண்டிருக்கிறது. தொழில் செய்வது, உழைப்பது, பாடுபடுவது என்பது அது சிரமம், அது கஷ்டம் அப்படிங்கிற சிந்தனை உண்டாக்கப்பட்டிருக்கா இல்லையா? காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் கஷ்டப்படுற, என்ன கஷ்டம், சம்பாதிக்க தானே போனேன், பிள்ளைங்கள்ட்ட போய் எப்ப பார்த்தாலும் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னா, ஓ இது கஷ்டம், வேலைக்கு போறது கஷ்டம், காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறது கஷ்டம், முதல் போட்டு அதுக்கு வருதா இல்லையான்னு கணக்கு பார்க்கறது கஷ்டம், கஷ்டமானது எதுக்கு செய்யணும்னு நினைக்கிறான். அது சொல்லி கொடுக்கப்படாத காரணத்தினாலதான் வடநாட்டுல இருந்து சாரை சாரையா வந்து இறங்கிக்கிட்டே இருக்கிறான். அவன் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், அவன் உட்கார்ந்து புலம்பல, அவன் இத்தனை மணி நேரம் வேலைக்கு அதான் அப்படிலாம் இல்லை. ஒரு மூடை கோதுமை மாவை கொடுத்துட்டு ஒரு மூடை உருளைக்கிழங்கு ஒரு மூடை வெங்காயத்தை அள்ளி கொடுத்தாச்சுன்னா 12 மணி நேரம் 14 மணி நேரம் கிடந்து உழைக்கிறான். அதை போய் கஷ்டன்ற பேச்சே காணும். ஆனால் இன்றைக்கு தமிழகத்துல எங்கு பார்த்தாலும் தொழில் என்பது, வேலை என்பது, உழைப்பு என்பது சிரமம், கஷ்டம், சிரமம், கஷ்டப்படுறேன் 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 இப்படியே சொல்லி இதை சொன்னா அவன் செய்ய அவனை உருவாக்க வேண்டிய வார்த்தைகள் இதுவா? எதை கற்றுக் கொடுக்க வேண்டும்? அல்லாஹ்வின் வார்த்தைகளை, அல்லாஹ் எச்சரிக்கை சொல்கிற செய்திகளை அல்லாஹ் எந்த அளவிற்கு அதை கவனம் எடுக்க சொல்கிறான் என்றால், ஒரு செடியை மரத்தை வளர்ப்பதை போன்ற கவனத்தோடு. செடி மரத்தை வளர்ப்பதிலே ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று காட்டு செடி, அதுக்கு எந்த விஷயமும் இல்லை, அது தானா வளரும், அது விதிவிலக்கு. ஆனா நீ வளர்க்கிற செடினா செடி எங்க இருக்கணும்? வெயில் படுதா, தண்ணி ஊத்தப்படுதா, உரம் இருக்குதா, ஆடு மாடுகள் தின்னாமல் பாதுகாக்கப்படுகிற, இதையெல்லாம் நீங்க கவனிச்சா தான் செடியை வளர்க்க முடியும். இல்ல ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆச்சு, வெயில் இல்ல வளராது, தண்ணி இல்ல வளராது, ஆடு மாடுகள் கடித்து விட்டது வளராது. அல்லாஹ் என்ன சொல்றான்? உன் பிள்ளையை நீ முறையா வளர்க்கிறது எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு செடியை எப்படி, மரத்தை எப்படி கவனத்தோடு நீங்கள் பார்த்து பார்த்து வளர்ப்பீர்களோ அதுபோல நீங்கள் வளர்க்க வேண்டும். எப்படி சொல்கிறான்? நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் ஃபஅது ஹர்சக்கும் அன்னாசியத்தும். உங்கள் மனைவியர் உங்கள் விளைநிலங்கள், உங்கள் விளைநிலங்களில் நீங்கள் விரும்பியவாறு வாருங்கள். உங்கள் மனைவியர் உங்கள் விளைநிலங்கள் என்கிற உவமையில் அல்லாஹ் பல்வேறு செய்திகளை சொல்கிறான். அதிலே நாம் பார்க்கிற செய்தி என்ன என்று கேட்டால், கணவன் மனைவி என்கிற உறவை ஒரு விளைநிலத்தோடு அல்லாஹ் ஒப்பிட்டு பயிர் வளர்வதை போல ரெண்டு பேரும் சேருவீங்க, அங்கிருந்து ஒண்ணு உண்டாகும். விதையும் மண்ணும் சேர்ந்து எப்படி செடியை உண்டாக்கி தருகிறதோ அதுபோல ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிள்ளைகளை உண்டாக்க போகிறீர்கள். அதை எப்படி பொறுப்போடு கவனத்தோடு பார்ப்பீர்களோ அதுபோல இதையும் நீங்கள் கவனத்தோடு பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு மறைமுகமாக இதிலே பாடம் நடத்துகிறான். அந்த கவனம் எத்தனை பேருக்கு இருக்கிறது? நாம் என்ன சொல்லி கொடுத்திருக்கிறோம்? கொஞ்சம் நிதானமா இந்த ஒரு மாத காலத்தில், இல்லை இல்லை இந்த ஒரு வார காலத்தில் கடைசி 1 வீக்ல என் பிள்ளைக்கு நான் சொல்லி கொடுத்த செய்தி என்ன அப்படின்னு நெஞ்சில கை வச்சு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேரால் இதற்கு திடமாக உறுதியாக பதிலளிக்க முடியும்?
அவன் ஒழுக்கத்திற்கு, அவனுடைய வழிபாட்டிற்கு, அவனுடைய இறை நம்பிக்கைக்கு, அவனுடைய சமூக பற்றுக்கு, அவனுடைய மனிதநேயத்திற்கு என்று அவனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய 1000 செய்தி இருக்கிறது. ஏதேனும் ஒரு செய்தியை கடந்த ஒரு வாரத்தில் ஒரு செய்தி சொல்லிக் கொடுத்திருப்போமா? ஒரு மாதத்தில் சொல்லிக் கொடுத்திருப்போமா? ஒரு ஆண்டில் சொல்லிக் கொடுத்துருப்போம்? பல பேரு அதெல்லாம் கல்யாணம் முடிச்சு புள்ள பிறந்து போனது, வருஷம் 5 வருஷம் ஆச்சு, போனை போட்டா வீடு எல்லாம் என்னதான் சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, படிச்சியா, எக்ஸாம் பாஸ் பண்ணியா, நல்ல மார்க் எடுக்கணும்னா சரி அம்மாட்ட கொடு, முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் உண்டான உறவு பேச்சு எவ்வளவு, அவ்வளவுதான், முடிஞ்ச அதை தாண்டி இல்லை. இதுவா இப்ப இதையா அல்லாஹ் அவ்வளவு சொல்லுகிறான். திருமறை குர்ஆனை திறந்து பாருங்கள். சந்ததிகளை குறித்து ஒவ்வொரு நபிமாரும் இறைஞ்சிய இறைஞ்சல்கள். நாம் சந்ததிகளுக்காக இறைஞ்சுகிறோம், நபிமார்களும் இறைஞ்சினார்கள். சந்ததிகளின் நேர்மைக்காக, நல்வாழ்வுக்காக, ஒழுக்கத்திற்காக, அவர்களின் வழிபாட்டிற்காக, அவர்களின் கொள்கைக்காக நபிமார்கள் இறைஞ்சிய இறைஞ்சுதல்களை திருக்குர்ஆன் பேசுகிறது. நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்த வரலாற்றை அல்லாஹ் சொல்லுகிறான். இது நாதா ஜக்கரியா, இது நாதா ரப்பஹு, ஜக்கரியா தன் இறைவனிடத்தில் துஆ செய்தார், அழைத்தார். ரப்பிலா ததர்னி ஃபர்தா, என் இறைவா என்னை நீ தனியனாக விட்டு விடாதே, எனக்கு பிள்ளை இல்லாம வாரிசு இல்லாம தனியா விட்டுறாதே, எனக்கு பிள்ளையை கொடு என்று கேட்டார். வாந்த கைருல் வாரிசீன், நீயே மிகச்சிறந்த உரிமையாளன், நீ எனக்கு ஒரு பிள்ளையை கொடு என்று அவர் கேட்டார். சொல்லிட்டு மேல அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்தஜப்னா லஹு வவஹப்னா லஹு யஹ்யா, அவரது பிரார்த்தனையை அவருக்காக நாம் ஏற்றோம். யஹ்யா என்கிற மகனை அவருக்கு நாம் அன்பளிப்பாக வழங்கினோம். வஅஸ்லஹ்னா லஹு ஸௌஜா, இவருக்காக குழந்தை பெறுகிற வகையில் அவரது மனைவியை நாம் தயாரித்தோம். ஏன்னா இப்ப குழந்தை எப்ப பிறக்குது? முதுமையில மலடி ஆயிட்டாங்க, குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பே இல்லாத காலகட்டத்தில் குழந்தை பிறக்குது. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், வஅஸ்லஹ்னா லஹு ஸௌஜா, இவருக்காக இவரது மனைவியை குழந்தை பெறுகிறவர்களாக நாம் தயாரித்தோம். இன்னஹும் கானூ யுசாரிஊன ஃபில் கைராத், அவர்கள் நன்மையான காரியங்களில் விரைந்து செல்கிறவர்களாக இருந்தார்கள். வயதுஊனனா ரகபம் வ ரஹபா, அச்சத்தோடும் ஆதரவோடும் நம்மை அழைத்து பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தார்கள். வ கானூ லனா காஷிஈன், நம்மை பணிந்தவர்களாக பயந்தவர்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்ப அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தார்கள். முதல்ல வாரிசுக்காக பிரார்த்தித்தார்கள் என்கிற செய்தியை குர்ஆன் சொல்லுகிறது. நல்ல பிள்ளையை தா அல்லாஹ், என்ன தனியா விட்டுறாத அப்படின்னு பணிவா கேட்டாங்க, அஞ்சு கேட்டாங்க, ஆதரவோட கேட்டாங்க. தரமாட்டானோ அல்லாஹ் இல்லைன்றுவானோ அப்படிங்கிற அச்சம் ஒரு புறத்துல இருந்தாலும் இல்ல இல்ல ரப்புல் ஆலமீன் கருணையால அவன் நமக்கு பிள்ளையை தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு பிரார்த்திச்சாங்க. நீங்க பிரார்த்திங்க, முதல்ல பிள்ளை இல்லாதவர்கள் பிள்ளைக்கு பிரார்த்தியுங்கள். எப்படி மேலும் சொல்லுகிறார், ரப்பி ஹபிலி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, இறைவா உன் புறத்திலிருந்து எனக்கு பரிசுத்தமான வாரிசை, தூய்மையான சந்ததியை எனக்கு நீ அன்பளிப்பாக வழங்கிடு இறைவா. எல்லாம் எனக்கு ஒரு பிள்ளையத்தானே கேட்கக்கூடாது. பிள்ளைக்கு டெபினேஷன் அடைமொழியோட எப்படிப்பட்ட பிள்ளை வேணும்? பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடியே கற்பனை இருக்கணும்.
என் பிள்ளை அப்படி வரணும் இப்படி வரணும் ஆசைப்படணும். எதுவுமே இல்லை, ஏதோ கல்யாணத்தை முடிச்சு வச்சாங்க, மனைவியோட சேர்ந்தோம், அது ஒரு இன்சிடென்ட், அது ஒரு நிகழ்ச்சி, அது ஒரு விபத்து, புள்ள பிறந்துருச்சு, அப்படி இருக்க கூடாது. பிள்ளை வேண்டும் என்று அதை கற்பனை ஆசை, என் பிள்ளை நல்லவனா, ஒழுக்கமுள்ளவனா, ஒரு போராளியா, ஒரு நேர்மையாளனா, ஒரு இறை நம்பிக்கையாளனா, அப்படி என் பிள்ளை இருக்கலாம். துர்ரியத்தன் தையிபா, தூய குழந்தையை தா, வாரிசை தா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் துஆவை குர்ஆன் சொல்லுகிறது, ரப்பி ஹப்லி மின சாலிஹீன், யா அல்லாஹ் நல்லோர்களில் உள்ள பிள்ளை எனக்கு தா. பிள்ளையை தான் மொட்டையா கேட்கல, நல்ல பிள்ளையை தா அல்லாஹ், நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளையை தா அல்லாஹ் சொல்லிட்டு மேல அவங்க துவா செய்யறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவெல்லாம் சொல்லி தர்றாங்க. எப்படி உன் பிள்ளை நல்லவனா இருக்கணும்னா முதல்ல ஷைத்தான் இருந்து பாதுகாப்பு தேடணும். எப்ப தேடணும் தெரியுமா? புள்ள பிறந்து வயசாகி அவன் ஒண்ணு தெருவுல போட்டு மிதிக்கிற நேரத்துல யாரெல்லாம் என் பிள்ளைங்க நல்ல புத்தியை கொடுன்னு கேட்கிற, அப்ப அல்ல, சாக போற நேரத்துல சங்கரா சங்கரா பிரயோஜனம் இல்லை. எப்ப கேட்கணும் தெரியுமா? ஒரு குழந்தை எப்படி ஜனிக்குமோ அந்த ஜனிப்பின் துவக்கமாக நீங்கள் ஈடுபடுகிற உங்கள் இல்லற வாழ்க்கையின் துவக்கத்திலேயே அந்த உணர்வு உனக்கு இருக்கணும். எப்படி இருக்கணும்? அல்லாஹும்ம ஜன்னிபின ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. இல்லறத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதற்கு முன்பே அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு ஈடுபடி, அல்லாஹ் என்னையும் என் சந்ததிகளையும், எனக்கு நீ இந்த தாம்பத்தியத்தின் வழியாக நீ தர இருக்கிற என் சந்ததிகளையும் ஷைத்தானிடமிருந்து பாதுகாத்திடு இறைவா என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்து விட்டு தாம்பத்தியம் கொள். எங்க எந்த எண்ணம் இருக்கணுங்கிறான் பாருங்க. அங்கே நீ பிள்ளைய பத்தி, பிள்ளையுடைய எதிர்காலத்தை, அவனுடைய வாழ்க்கைய நினைச்சே பார்க்காத இடம். பெரும்பாலான மனிதர்களுக்கு வேறு எந்த நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் உருவாகாத நேரம். அதுவும் திருமணமான புதிது, கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. உடல் இச்சையை தாண்டி வேறு எதுவுமே சிந்தனைகளில் ஓடாத தருணத்தில் கூட இப்பொழுது நாம் இணைய போகிறோம். இணைவின் வழியாக அல்லாஹ் பிள்ளையை தர வாய்ப்பு இருக்கிறது. அப்படியானால் தர இருக்கிற குழந்தை நல்ல குழந்தையாக இருக்க வேண்டுமே என்று உன் இன்பத்திற்காக நீ இணைய போகிற அந்த தருணத்திலே அதன் விளைவாக கிடைக்க போகிற உன் வாரிசை பற்றி நீ சிந்தி அல்லாஹ்விடத்திலே துஆ செய். நம்ம எத்தனை பேர் இந்த பிரார்த்தனையோடு நம் மனைவியரிடத்தில் ஒன்று கூடுகிறோம், யோசித்து பாருங்க. அது மட்டும் இல்லை, ஒரு வரலாற்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். புள்ள பிறந்துருச்சு, மரியம் அலைஹிஸ்ஸலாம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்துட்டாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயார் துஆ செய்றாங்க, இன்னி சம்மைத்துஹா மரியம் வ இன்னி உஈதுஹா பிக்க வ துர்ரியத்தஹா மின ஷைத்தானிர். அல்லாஹ் இந்த பிள்ளைக்கு நான் மரியம்னு பேர் வச்சுட்டேன். என் பிள்ளைக்கு, என் பிள்ளையையும் அந்த பிள்ளைக்கு வரக்கூடிய வாரிசுகளையும் ஷைத்தானிடமிருந்து நீ பாதுகாத்து நீ இறைவா.
புள்ள பிறந்த உடனே பிள்ளைக்காக துவா, புள்ள பிறக்கிறதுக்கு முந்தி தாம்பத்தியத்திலே துவா செய்ய, பிறந்துருச்சா பிறந்த உடனே துவா செய். எப்படி துவா செய்? சைத்தான்ட்ட இருந்து பாதுகாப்பு கேளு. அதான ஒட்டு மொத்தம். ஒட்டு மொத்தமா சைத்தானிடம் இருந்து பாதுகாப்பு கிடைச்சிருச்சுன்னா அவ்வளவுதான். அதை தாண்டி வேற என்ன நல்லதை கேட்க வேண்டியது இருக்கு? சைத்தான் டச் பண்ணலாட்டி தொழுகையாளியா இருப்போம், சைத்தான் டச் பண்ணலாட்டி நேர்மையாளரா இருப்போம், சைத்தான் டச் பண்ணலாட்டி ஒழுக்கமுள்ளவரா இருப்போம். சைத்தானுடைய தொடுதல் இல்ல, பிரச்சனையே இல்லை. நபிகளார் சொன்னாங்க, அந்த சைத்தான் தொடாத எல்லா குழந்தைகளையும் சைத்தான் இருக்கிறது, ஆனால் ஈசாவுக்கு இல்லை. ஈசா நபிக்கு இல்லையா? என்ன ஈசா நபிக்கு இல்லை? ஈசா நபியினுடைய பாட்டி செய்த துஆ, இன்னி உழைதுஹா பிக்க உரியத்தஹா மின ஷைத்தான ரஜீம். யா அல்லாஹ், என் பிள்ளையும் என் பிள்ளைக்கு பிறக்க போற பிள்ளையும் நீ ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தான்னு கேட்டாங்களே, அதன் விளைவு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைகளுக்காக செய்த துஆ திருமறை குர்ஆன் சொல்கிறது. காபாவை கட்டுன்னு அல்லாஹ் ஆர்டர் போட்டான், கெட்டிட்டாங்க, எல்லாம் பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு. அல்லாஹ்விடத்துல கையேந்திராங்க, ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா. யா அல்லாஹ், இந்த நகரத்தை, இந்த ஊரை அபயம் அளிக்கிற, பாதுகாப்பு தருகிற ஒரு ஊராக நீ ஆக்கி வை. வஜ்னுப்னி வபனி அன் நஅபுதல் அஸ்னாம், என்னையும் என் பிள்ளைகளையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் நீ பாதுகாத்து விடு. சிலை வணக்கத்திலிருந்து என்னையும் என் பிள்ளைகளையும் நினைத்தாலே மெய் சிலிர்க்க வைக்கிறதுவா. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலைகளுக்கு எதிராக செய்த பிரச்சாரம், அவர்கள் கையில் எடுத்த யுக்தி, இறைவனுக்கு இணை கற்பிக்கிற அந்த சிலை வணக்கத்தை அவர்கள் தகர்த்து எறிந்த விதம் திருமறை குர்ஆன் சொல்லுவதை படிக்க படிக்க நம்முடைய ரோம கால்கள் எல்லாம் சிலிர்த்துக் கொள்ளும் அந்த அளவிற்கு அதிலே தேர்ச்சி பெற்றவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிலை வணக்கத்தின்பால் போவதற்கான எந்த சாத்தியமும் கிடையாது. நம்ம அறிவு தெளிவா சொல்லு. இன்னும் சொல்ல போனா குர்ஆன்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி பேசுற இடங்கள்ல 3-4 இடங்களில் திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் காணித்தா. இப்ராஹிம் ஒரு தனித்த சமுதாயமாக இருந்தார். வலம் யகுமினல் முஷ்ரிகீன், அவர் இணை கற்பித்தவர் இல்லை. வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் இணை கற்பித்தவர் இல்லை. 4 இடங்களில் அல்லாஹ் திரும்ப திரும்ப பயன்படுத்தான். இப்ராஹிம் நபியை சொல்லும் பொழுது அவர் இணை கற்பிக்கிறார் இல்ல, ஹனீஃப முஸ்லிமா, தெளிவான முஸ்லிமாக, தெளிவான islam உக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடியவராக அவர் இருந்தார் என்று இப்ராஹிம் நபி அறிமுகப்படுத்தலாம். அப்படி அல்லாஹ்வே புகழாரம் சூட்டுகிற சிரிக்கின் பால், குஃப்ரின் பால், சிலை வணக்கத்தின் பால் தலை வைத்து கூட படுக்காத, அந்த சிலைகளுக்கு ஆற்றல் இல்லை என்பதை சிலை வணங்கிகளுக்கு முன்னாலேயே சிலைகளை உடைத்து காட்டி பாடம் நடத்திய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்களா, ஓ ஜுனுபுனி ஓ பனியா அன் அபுதல் அஸ்னாம், இறைவா என்னையும் என் பிள்ளைகளையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் பாதுகாத்திடுவாயாக. நம்முடைய துஆக்களை கொஞ்சம் அப்படியே ரிவைண்ட் பண்ணி பாருங்க. நம்ம துஆல என்னெல்லாமோ பிள்ளைங்களுக்கு கேட்டிருப்போம். பிள்ளைங்களுக்கு கேட்க பெற்றவங்க இருக்க மாட்டாங்க. ஒரு முஸ்லிமான பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி பிரார்த்திப்பார். யாரெல்லாம் தர்காவுக்கு செல்வதை விட்டு, தாயத்தை அணிவதை விட்டு, ஷிர்கான காரியங்களில் ஈடுபடுவதை விட்டு என்னையும் என் பிள்ளைகளையும் பாதுகாத்திடு என்று ஷிர்கிலிருந்து விடுபட்டு வந்திருக்கிற நாம் துஆ செய்திருப்போமா? அவ்வளவு உயரத்துல இருந்த கற்பனையே பண்ண முடியாது அப்படின்னு நம்ம சொல்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே, யாரெல்லாம் சிலையின் பக்கம் போக வச்சிடாத, என்னை காப்பாத்து அல்லாட்ட துஆ செய்யறாங்கன்னா அப்ப நாம எதை எதையெல்லாம் செஞ்சிருக்கணும். பிள்ளைகளுடைய படிப்புக்கு கல்லூரியில சேர்க்க முடியல, சீட்டு வாங்கணும், அதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லை, அதையெல்லாம் கையேந்திருப்போமே. அதை தாண்டி ரப்புல் ஆலமீனுக்கு அநீதி இழைக்காதவனாக, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்காதவனாக நானும் என் பிள்ளையும் வாழ வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தித்த கைகள் எத்தனை? இன்னும் இப்ராஹிம் நபியினுடைய துஆவை திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா, இறைவா என்னை தொழுகை நிலைநாட்டக்கூடியவனாக என்னையும் என் சந்ததிகளையும் ஆக்கிவை. ரப்பனா தகப்பல் துஆ, எங்கள் இறைவா துஆவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனே என்னையும் என் பிள்ளையும் தொழக்கூடியவனாக்கிவை, தொழுகை நிலைநாட்டக்கூடியவனாக்கிவை. இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ரப்பனா அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க, ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், எங்கள் துணைவிகளையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்களுக்கு கண்குளிர்ச்சியாக ஆக்கிவை. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, முத்தகீன்களுக்கு இரையச்சமுடையோருக்கு எங்களை முன்னோடிகளாக ஆக்கிவை. நாங்களே எங்க பிள்ளைங்களை எப்படி இருக்கணும்? முத்தகீனுக்கு முன்னோடி, முத்தகீனுக்கு முன்னோடி. இவரே ஒரு முத்தகீனு, அவருக்கு வழிகாட்டுகிற அளவிற்கு, அவரை வழிநடத்துகிற அளவிற்கு இன்னொரு முத்தகீனா, அவ்வளவு பெரிய இரையச்சமா. அப்படி எங்களை நீ ஆக்கிவே அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கற்றுத் தருகிற செய்தி. எனவே வாரிசுகள் நமக்கு வழங்கப்படுவது, நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற சந்ததிகள், பிள்ளைகள் சாதாரணமான விஷயம் அல்ல. பொறுப்புகளிலே ஆகச்சிறந்த பொறுப்புகளில் ஒன்று. அமானிதங்கள் வழங்கப்பட்டிருக்கிற அமானிதங்களில் மிக முக்கியமான அமானிதம் இது என்பதை உணர்ந்து இயன்றவரை நாமும் கற்று நம் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து அவர்களையும்